Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு ரெசிபி வீடியோ எதுவும் இல்லைங்க, ஒரு Tips, சின்ன Tips தான். ஆனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த வெள்ளைப்பூடு உரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெயில் எடுக்கும்போது அந்த குத்தி வலிக்குங்க இந்த வெள்ளைப்பூடு மட்டும். ஸோ இப்போ பாருங்க, இது ரொம்ப ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் 1 கிலோ பூண்டை கூட அசால்ட்டாக உரிச்சிடலாம்.
பூண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு தட்டுலையாச்சும் பேப்பர்லையாச்சும் இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டு வெயிலில் வந்து ஒரு 1 hour வச்சிடலாம். வச்சிட்டோம்னா சூடு இதில் நல்லா ஏறும். நீங்கள் வந்து பேனில் போட்டு வதக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் வெளியாயிரும். உங்கள் ஊரில் வெயில் அடித்தா ஓகே, சப்போஸ் வெயில் அடிக்கலை அப்படின்னா, ஏன்னா வந்து ஃபாரின்லேருந்துலாம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதனால் நான் சொல்கிறேன். ஸோ வெயில் அடிக்கலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடாயில் லைட் ஹீட்டாக ரொம்ப மைல்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. வதக்கினோடனே உங்களுக்கு லைட்டாக அந்த சூடு வந்து தோலில் ஏறும் இல்லையா, தொட்டு பார்த்தா நம்மளுக்கு தெரியும் கை பிடிக்கிற அளவு. அப்படி ஏறினோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. சரி, இப்போ போய் நான் இதை வெயிலில் வச்சுட்டு வந்துடுறேன். ஒரு 1 hour கழித்து எடுத்துகிட்டு வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வெள்ளைப்பூடு வந்து நிறையா டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய குவான்டிட்டி வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஒன்று ஒன்றா உரிச்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட் ஆகும். பார்த்தீங்கன்னா பிரசவ லேகியம்லாம் செய்வாங்களே, அதுக்கெல்லாம் வெள்ளைப்பூண்டு நிறைய போடுவாங்க. டெலிவரி ஆகிட்டு அந்த மதர்ஸ்க்குலாம் வெள்ளைப்பூடு டெய்லி சாப்பிட சொல்லுவாங்க. வெள்ளைப்பூடு குழம்பு இது எல்லாத்துக்குமே வெள்ளைப்பூடு நிறைய சேர்ப்போங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் இது ஈஸியாக கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன் அப்போ வீட்டில் ஏதாவது கெஸ்ட் நிறையா வந்திருக்காங்க, இல்லை பிரியாணி பண்ணணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணணும்னா அப்பையும் தேவைப்படும். ஸோ இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வெயிலில் வந்து நல்லா ஒரு 1 hour வச்சு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ இதை என்ன பண்ண பாருங்க, இதெல்லாம் உறிஞ்சிருச்சு பாருங்க. வெள்ளை வச்ச ஒரு 1 ஹவரில் தான் இது கொஞ்சம் எடுத்துட்டு தோல்லாம் அந்த பாருங்க இப்படி எடுத்துட்டு வந்துருச்சு இப்போவே. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இதை வந்து 3 வகையில் வந்து இந்த வெள்ளைப்பூடை கையே படாமல் உரிச்சிடலாம், கத்தியே இல்லாமல் உரிச்சிடலாம். ஸோ எப்படின்னு நான் காமிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் மோஸ்ட்லி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பாருங்க, வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி போட்டு மூடிடலாம். பாக்ஸ் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். ஸோ நல்லா இது மாதிரி ஒரு 1 மினிட் தாங்க, 1 மினிட் தான். பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் போட்டுருக்கேன். நிறைய பூண்டு உரிச்சிட்டோன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, அவ்வளோதான் எடுத்தாச்சு பாருங்கள். ஸோ இது ஃபர்ஸ்ட் மெத்தட். நிறைய குவான்டிட்டினாலும் பாக்ஸ் நல்லா பெரிய பாக்ஸ் எடுத்து அதில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் என்ன இது நல்லா ஷேக் பண்ணும்போது இந்த மூடியை மட்டும் நல்லா இந்த மாதிரி டைட்டாக முடிக்கிங்க. நம்ம ஷேக் பண்ணும்போது இந்த மூடி வந்து தள்ளி விட்டுருங்க. அதனால் நல்லா டைட்டாக அப்படி க்ளோஸ் பண்ணி இப்படி பண்ணுங்க. சரி, ஓகே. மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பிளேடு இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நைஸாக அரையாமல் தொலி மட்டும் அதில் மேலே இருக்க தோல் மட்டும் நல்லா கலண்டு கொடுக்கும். ஸோ இதில் போட்டுட்டு நம்ம மிக்சியில் பல்ஸ் பண்ணிடலாம். மிக்சியில் பார்த்தீங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கு 1 2 3 இருக்கு இல்லையா, அந்த செட்டை நம்ம வைப்போம். ஸோ அப்படி பண்ணாமல் பல்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, ஸோ இப்படி பண்ண உடனே இப்படி விட்டுருங்க. இப்படி பண்ணிட்டு உடனே இப்படி விட்டுறணும்.
மிக்சி ஜார்லேயே ஈஸியாக வந்து இந்த மாதிரி உரிச்சிடலாம். பல்ஸ் பண்ணோடனே போதும். பாருங்களேன், நல்லா உறிஞ்சிருச்சு. இது ரெண்டாவது மெத்தடுங்க.
இந்த மாதிரி ஒரு மஞ்சப்பை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடைகள் எல்லாம் கொடுக்குறாங்களே, இப்போ பிளாஸ்டிக் கவர் எங்கேயுமே கொடுக்கறது இல்லை, துணிப்பை தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு துணிப்பை எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம பண்ண போகிறோம். துணிப்பையில் உங்களுக்கு எவ்வளோ பூண்டு உரிக்கணுமோ அந்த காய வச்ச பூண்டு இதில் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையுமே போட்டுட்டேன். துணி துவைக்கிற மாதிரி ஒரு 30 செகண்ட் பண்ணுங்க, முடிஞ்சிடும் எல்லாமே. ஒரு 30 செகண்ட் கூட அடிக்கலைங்க. இங்கே பாருங்க, எல்லாமே நல்லா உறிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, நீங்கள் இதையுமே கையில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு டஸ்ட்பின் கிட்ட இதை நீங்கள் இப்படி ஊதி விட்டாலே புடைச்சிங்கன்னா அது ஓடிடும். சப்போஸ் உங்களுக்கு புடைக்க தெரியலன்னா இப்படி இப்படி இங்கே பண்ணுங்களேன், இந்த வருது பாருங்க எல்லாமே. இல்லைன்னா இப்படி ஊதி விட்டாலே இது எல்லாமே போயிடும், அவ்வளோதாங்க. ஸோ இப்போ நான் இவ்வளோ பூண்டு வந்து இஞ்சி பூண்டு அரைக்க போகிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதனால சரி ஓகே, இந்த வீடியோ வந்து எப்பயோ பண்ண வேண்டியது. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தீந்துருச்சு, அதை அரைக்கலான்னு பார்க்குறேன். இந்த பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வெள்ளைப்பூடை வந்து தனித்தனியாக பிரிப்போம் இல்லையா, பிரிக்கும் பொழுது இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துடக்கூடாது. அப்படி எடுக்காமல் இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி இந்த சைடு வந்து இப்படி இருக்குல்லையா, இதை வந்து இப்படி திருப்பிக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, இந்த இடிப்போம்ல, கல்லில் இருக்கும், சில பேர்கிட்ட இரும்பில் இருக்கும், சில பேர்கிட்ட வந்து உடில் இருக்கும். ஸோ என்கிட்ட வந்து இரும்பில் இருக்குது, நான் இதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த இடத்துல வச்சு நடுவில் சென்டரில் என்ன பண்ணணும், ஒரு 2 தடவை பண்ணிங்கன்னா வந்துடும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்தால் தான் அதை நல்லா வருங்க. நீங்கள் கையில் பிரிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வராது. இப்போ பாருங்கள், காமிக்கிறேன் மறுபடியும். எனக்குள்ளே இப்படி பிடிச்சிக்கோங்க இந்த இடத்துல. ஸோ இதையுமே ஈஸி, அப்படி தட்டிட்டு இப்படி எடுத்து விடுங்க. இது தனியாக வரணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வராது. இப்படி தட்டுனா தான் வரும், இந்த இதை எடுத்துடணும். ஸோ இப்படி தான் எடுக்கணும். சில பேர் கடையில் வந்து இப்படி உதிரியாகவே வாங்குவீங்க, அவங்க பிரச்சனை இல்லை. இப்படி வாங்கும் நீங்கள் வீட்டில் மொத்தமாக இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டிங்கன்னா இன்னமுமே ஈஸியாக வருங்க.
வீடியோவும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா Ithu ungal samayalukku subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.